இவர் கொடுத்த பட்டம் நெஞ்சம் தான் ஆகன்னு நான் இந்த உலகத்துக்கே நாயகன் இவங்க கூட என்ன சேரல் வேண்டி கிடக்கு அப்படின்னு நினைச்சிருந்தேன் என்ன எவ்வளவு இழப்பா இருக்க எனக்கு பாருங்க நான் அதெல்லாம் நம்புறது கிடையாது நான் அதான் உலகமே என் கூட இருந்த மாதிரி இருந்தது அதனால அதுல நாயக நாயக சொல்லிங்க என்ன வேணா அதாவது எனக்கும் முன்னாடி விண்வெளி நாயகனானது மோகன் தான் என விட்டு போயிட்டார் இல்லையா அதனால அவர்தான் முதல் விண்வெளி நாயகன் எல்லாரும் நீங்க சொன்ன மாதிரி போய் தானே ஆகணும் அங்க பாத்துக்கலாம் யாராவது டிராமா பாக்குறதா இருந்தா அங்க வாங்க என்னடா அது நல்ல காரியம் பண்ற இடத்துல இப்படி பேசுறேன் யாராவது இங்க ஒரு இரநூறு வயசுக்காரர் ஒருத்தர் காட்டுங்க அதை பத்தி பேச வேண்டாம் ஸோ இன்னொன்று ஒன்று அவரை பற்றி சொல்லணும் நான் மோகனை பற்றி சொல்லும்போது தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாரும் தெரியும் நான் எப்படி பேசுவேன்னு தெரியும் அவர் ஒரு கருத்து சொல்லுவார் நாங்கள் பேசுறது வந்து பல சப்ஜெக்ட்ஸ் இருக்கும் இப்போ இவங்க அலையன்ஸை பற்றி சொல்லணும்னா அவங்க பல்லவ மகாராஜா எழுதின அது என்ன மற்ற விலாச பிரகடனம் மொத்த உல்லாச பிரகலாம் தானே அது இவர் ராஜேந்திர பல்லவன் எழுதின ஒரு சமஸ்கிருத நாடகம் அதையும் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அவங்க கிரேசி மோகனியும் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க ரெண்டு பேருமே பல்லவ நாட்டை சேர்ந்தவர்கள் தான் இவர் மயிலாப்பூர் அவர் அந்த பக்கம் மாவெளி படுத்துக்கிட்டார் ஸோ ரெண்டு பேருமே என்னை பொறுத்தவரையிலும் முக்கியமான ரைட்டர்ஸ் அந்த மாதிரி நாங்கள் வெவ்வேறு சப்ஜெக்ட் பேசிகிட்டு இருக்கும்போது என்னுடைய நாத்தியத்தை இறை மறுப்பை அவர் ஏற்றுக்கொண்ட விதம் வந்து எனக்கு அவர் மேல நம்பிக்கை ஏற்படுத்தி விட்டார் வணக்கத்திற்குரிய நம்பிக்கை அது அப்படித்தான் நாங்கள் நண்பர்களானோ என்னுடைய எந்த நற்குணமோ துர்குணமோ அவரை பாதித்தது கிடையாது எல்லாத்தையும் சேர்த்து தான் ஐ கம் வித் அதை எடுத்துக்குவார் அது மாதிரி அதே மாதிரிதான் அவர் வந்து தன்னுடைய கருத்தை திணிக்க மாட்டாரு சண்டை மோகன் அது என்ன கருத்து கேட்பாமே அப்படின்னு கேட்பாரு நானும் மோகனை கேட்டது அப்படிதான் இது ரெண்டு பேர் அறிவும் வளர்ந்ததே தவிர மழுங்கவே இல்லை அதற்கு அப்படி ஒரு சாணைக்கல் இதில் யார் கல் யார் கத்தின்னு எங்களுக்கே தெரியாது எப்போ உரசிச்சின்னு கூட தெரியாது எங்களுக்கு ஆனால் ஷார்ப்பாக இருந்ததுக்கான காரணம் இந்த மாதிரி நட்புகள் தான் இந்த புத்தகத்தை போட வேண்டியது ரொம்ப முக்கியம் எங்கே இனிமே உவேசாலாம் வருவாங்களா தெரியாது இந்த மாதிரி இருக்கிறது தான் இதை நம்ம தான் கடமையாக எடுத்து செய்யணும் அது பண்ணியே ஆகணும் அப்படி இன்னைக்கு யோசிச்சு பாருங்க அந்த மாதிரி ஒருத்தர் பைத்தியார்த்தா நம்ம போய் தேடி ஊர் ஊரா தேடி இது பண்ணலன்னா தமிழ்னு சொல்லிக்கிறதுக்கு என்ன முடிஞ்சோம் இது நம்ம கடமை இது நம்ம இருந்தோங்கிறத சொல்லிக்கிறதுக்கு இது மட்டும் தான் சார்ந்து நீங்க கல்லறை எல்லாம் காட்டக்கூடாது சாம்பல் எல்லாம் காட்டக்கூடாது இதுதான் சான்று இதுதான் ஹோப் நாளைக்கு நானும் எழுதுவேன் நீங்க பப்ளிஷ் பண்றதுதான் கரெக்ட் பத்து நாடம் போடட்டும் இன்னும் இப்போ நான் உங்ககிட்ட சொன்னேன் இன்றைக்கி ரெண்டு இளைஞர்களை இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க இன்னும் நிறையா இளைஞர்களை சேர்த்துங்க அப்படின்னா அதை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க இன்னும் நிறைய பேர் அவங்க நாடகத்தை போடட்டும் அதை போய் நீங்கள் பாருங்கள் சோ பார்த்தார் இல்லையா அவங்க நாடகத்தை அந்த மாதிரி நீங்கள் பாருங்க இட் இஸ் அ வர்ச்சுவஸ் சைக்கிள் விச் யூ மஸ்ட் கண்டினியூ அது பண்ணியே ஆகணும் நான் வந்து ஷண்முனாட்சி மாதிரி நான் இந்த மேடையில் ஷண்முனாச்சி கூட வந்திருக்கேன் பாலச்சந்திர சார் கூட வந்திருக்கேன் மோகன் கூட வந்திருக்கேன் மோகனுக்காக வந்திருக்கேன் இந்த இடத்துல எனக்கு நிறையா நினைவுகள் இருக்குது அபூர்ராங்கள் அந்த மிருதன் வாசிக்கிறது நினைத்தாலே நீக்கம் பண்ணுறது அங்கே நின்றுன்னு பார்க்குறேன் ரஜினி இதெல்லாம் அப்படியே எனக்கு அந்த காட்சி ஞாபகம் இருக்குது பாலச்சந்திர சுற்றி சுற்றி இன்னும் கடிச்சு துப்பின்னே நேர்

இதுக்கு மேல அங்க வேற போனோம் அப்படின்னு அங்க போறதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி இங்க வந்துட்டேன் நான் இவங்க எல்லாருமே அதுக்காகத்தான் வந்திருக்கேன் அது வந்து இட்ஸ் இட்ஸ் அ பிரசன்ஸ் அவர் சோல்லாம் கூட சொல்றேன் அது வேற இது மாதிரி இருக்கு இட்ஸ் அ பிரசன்ஸ் அவர் அது அந்த பிரசன்ஸ் நீங்கவே நீங்க அது நான் எனக்கு என்னமோ ஒரு சீன் காமெடி சீனோ அல்லது வேற படத்துல பாக்குற காமெடி சீனோ வந்தா நான் மோகனோட பேசிப்பேன் மனசுக்குள்ள பதிலும் பண்ணுங்க நூத்தி இருபது வருஷங்கிறது வந்து உங்களுக்கு தெரியாது சினிமா கம்பெனி நடத்துற என்ன கேளுங்க நான் சொல்றேன் நாற்பத்தஞ்சு வருஷமா நடத்திட்டு இருக்கேன் எவ்வளோ கஷ்டங்கிறது எனக்கு தெரியும் ஏவிஎம் கேளுங்க எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல் நடத்திட்டு இருக்காங்க அவங்களுக்கு தெரியும் எவ்வளோ கஷ்டன்னு அதுவும் புக் பப்ளிகேஷன் படிக்கிற பழக்கம் குறைந்து கொண்டு வரும் காலம் ஆனால் கவலையே படாதீங்க டிஜிட்டலி படிப்பாங்க கண்டிப்பாக அது நடக்க தான் போகுது லாங்குவேஜுக்கு ஒரு மரியாதை எப்பவுமே உண்டு நான் அரசியல் பேசலைங்க எப்பவுமே எப்பவுமே உண்டு அதில் கை வைக்க முடியாது அது எந்த டிஜிட்டல் எந்த டெக்னாலஜி வந்தாலும் லாங்குவேஜ் இருக்கும் அதை அது செழுமைப்படுத்துவோம் கல்லில் கீத்து கீத்தாக எழுதின மொழி இன்னைக்கு வட்ட வட்டமாக எழுதியா டைப்ரைட்டருக்கு தன்னை அசிமுலேட் பண்ணிக்கலையா அந்த மாதிரி நடக்கும் சினிமாவே அதை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது எனக்கு என்ன இதெல்லாம் இருந்து அவருக்கு எல்லாம் இருந்து அவர் வரைய ஆரம்பிச்சிருந்தாருன்னா என்னென்னமோ போயிருக்கோம் கேஷவ் அவர்களுக்கு தெரியும் நாங்கள் அன்பே சிவம் ஷூட்டிங்னு நினைக்கிறேன் அந்த கடைசி சீன் புழைச்சி போக சொல்கிற சீன் போது மழை வந்துடுச்சு நாங்கள் மூணு பேரும் ஒதுங்கி ஷட்டருக்கு பின்னாடி நின்றுட்டு இருந்தோம் அண்டு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இட்ஸ் அ மேக்கிங் ஆஃப் மைண்ட்ஸ் அங்கே நடந்தது வெவ்வேறு வெவ்வேறு துறை எல்லாருமே அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கு அண்டு அவர் தப்பா காசி பண்ணி நான் பார்த்ததே கிடையாது காசிப் கூட ஒரு ஜோக்கா தான் வரும் உழுது உழுது புரண்டு புரண்டு சிரிச்சிருவோம் என்ன சார் இது ஐயோ நான் சொன்னேன்னு சொல்லிடாதீங்க அவர் ஏத்துக்காத ஜோக் வந்து படால் ஏதாவது வந்துடும் அவருக்கு அதுல யாராவது சம்மந்தப்பட்டு அதுல ஹர்த் ஆயிடுவாங்கன்னு தெரிஞ்சது சார் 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 நான் சொன்னேன்னு சொல்லிடாதீங்க சார் இது ஏதோ வாயில வந்துருத்து அப்படிம்பாரு ஹீ சோ கைண்ட் அண்ட் சில விஷயங்கள் நான் சொல்லாம என்ன தெரியல புதிய பர்மேஷன் சொல்றேன் அவருக்கு உடம்பு தெரியல போது எனக்கு தெரியல நான் அவங்க அப்பா வேற காலமாயிட்டாரு நான் அவரை கூப்பிட்டு அப்போ வாய் கொஞ்சம் குளர்ற மாதிரி இருந்தது நான் என்ன அப்பா இல்லைன்றதுனால தண்ணி விட ஆரம்பிச்சுட்டீங்களா நீங்க அப்படின்னா இல்லையே இல்லையாண்ணா இந்த இந்த கதையெல்லாம் விடாதீங்க பாம்பின் கால் பாம்பு அதிகம் அப்படின்ட்டு நான் அவர் கொஞ்சமா சிரிச்சுட்டு சரி நான் வேணா அப்புறம் ரொம்ப ரொம்ப என்ன அப்படின்னாரு பாருங்க எங்கிட்ட டபாக்க முடியாது அப்படின்னு நான் வச்சுட்டேன் அப்புறம் கூப்பிட்டு சொல்லியிருக்கேன் நீ வேணா போய் சொல்லிடு எனக்கு உடம்பு சொல்றேன்னு என்னை வெஞ்சுட்டாருன்னு அது அண்ணன் சொல்ற வார்த்தையே கிடையாது தம்பி சொல்ற வார்த்தை அது பட் அண்ணன் சொன்னார் எனக்கு ஒரு அண்ணன் வாய்த்த மாதிரி மோகனுக்கு இப்படி ஒரு தம்பி வாச்சிருக்காரு அண்ணனை விட்டு தனியா இருக்கிற சோகம் என்னங்கிறது பாலாஜிக்கு எனக்கும் புரியும் அதையும் சொல்லணும் எல்லாம் சிரிச்சுட்டு போயிட்டா அப்படி கொஞ்சம் நமக்கு மனசுக்கு இதமான விஷயமும் பேசணும் அது கொஞ்சம் ஜனமா கூட இருக்கும் நன்றி என்னை இந்த விழாவுக்கு அழைத்ததற்கு அது நல்ல திறமையாள இருக்கிற இடத்துல தன்னால வரணும் இந்த ஸ்பீச் எல்லாம் நான் எழுதின்னுலாம் வரல

அதை நீங்க அப்படி நினைச்சிடாதீங்க ஏன்னா அந்த கருணை காட்டினதுனாலதான் பாலச்சந்திர காட்டினதா தான் இன்னைக்கு நான் ரஜினி சார் ஸ்ரீதேவி சிரஞ்சீவி எல்லாருமே அந்த மாதிரி நீங்களும் கருணை காட்டுங்க நானும் கிரேசி மூன்றாம் நடிச்சிருக்கேன் ஒரு ஐயாயிரம் பேர் சொன்னா என்ன உங்களுக்கு குரல் வேண்டுமா ஒரு ஆடிட்டோரியமே உட்காந்து நானும் நடிச்சிருக்கேன் ஆனா இன்னைக்கு பாக்குறேன்னு சொல்லி வந்து பார்த்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்

Each and every member of Crazy Creations to assemble at the backstage for the photograph, please. It is a very, very important occasion in the annals of Crazy Creations. We need to record it visually.